நான்கு மாதங்களுக்கு பிறகு திரையரங்குகளை திறக்க அரசு அனுமதி அளித்துள்ளதை அடுத்து சேலத்தில் திரையரங்குகளை கிருமிநாசினி கொண்டு சுத்தப்படுத்தும் பணி தீவிரம். கொரோனா இரண்டாவது அலை பரவல் அதிகமானதை தொடர்ந்து மே மாத தொடக்கத்திலிருந்து தமிழ்நாட்டில் ஊரடங்கு அமலில் இருந்து வருகின்றது. இதற்கு முன்னரே திரையரங்குகள் அனைத்தும் மூடப்பட்டன. தமிழக அரசின் தீவிர நடவடிக்கையால் தொற்றுநோய் பாதிப்பு குறைந்ததை அடுத்து தமிழகம் முழுவதும் அடுத்தடுத்து பல்வேறு தளர்வுகள் அளிக்கப்பட்டது. ஒவ்வொரு முறையும் திரையரங்குகள் திறக்க அனுமதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மூன்று மாதங்களுக்கு மேலாக அனுமதி வழங்கப்படவில்லை. இதனால் சர்பாட்டா, நெற்றிக்கண் திரைப்படங்கள் ஓடிடி தளத்தில் வெளியாகியது. திரையரங்குகளை விரைந்து திறக்க வேண்டும் என திரையரங்கு உரிமையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் அரசிற்கு கோரிக்கை விடுத்த வண்ணமே இருக்கின்றனர். இந்த நிலையில் நாளை முதல் தமிழகத்தில் நிலையான வழிகாட்டுதல்களை பின்பற்றி ஐம்பது சதவீத பார்வையாளருடன் திரையரங்குகளை திறக்க தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. மேலும் திரையரங்க பணியாளர்கள் அனைவரும் கட்டாயமாக தடுப்பூசி செலுத்தி இருப்பதை உரிமையாளர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அரசு அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி நாளை முதல் தமிழ்நாடு முழுவதும் திரையரங்குகள் திறக்கப்படுகின்றன. கொரோனா இரண்டாவது அலை காரணமாக ஏப்ரல் மாதம் இறுதியில் மூடப்பட்ட திரையரங்குகளை நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் திறக்க அரசு அனுமதி வழங்கியிருப்பதால் அதன் உரிமையாளர்கள் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதனை அடுத்து salem மாவட்டத்தில் உள்ள அனைத்து திரையரங்குகள் முழுவதும் கிருமிநாசினி கொண்டு சுத்தம் செய்யும் பணியில் ஊழியர்கள் முழு வீச்சில் ஈடுபட்டுள்ளனர். திரையரங்குகளை திறக்க அரசு அனுமதி வழங்கப்படாததால் திரையரங்குகளை சுத்தப்படுத்தும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளதாகவும், ஆனால் புதிய திரைப்படங்கள் எதுவும் இல்லாததால் திரையில் திரையிட முடியாத சூழ்நிலை உள்ளதால் எந்த படங்களை திரையிடுவது என்ற குழப்பத்தில் உள்ளதாகவும் திரையரங்கு உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.